Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களையும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, வீடியோஸுக்கு கமெண்ட் கொடுக்க சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபது ரூபாய். வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் தொண்ணூத்தி ஒரு ரூபா. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரூபா அதிகரிச்சிருக்கு. நேத்தைக்கு ரேட்டை விட இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நூத்தி அஞ்சு ரூபா. நேத்தை விட இன்னைக்கு நூத்தி அஞ்சு ரூபா அதிகரிச்சிருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்கள் தான் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க கூட கேட்கலாம், இரண்டு மூன்று நாளைக்கு முன்னாடி வீடியோ போடும்போது கூட தங்கம் விலை குறைய போகுது அப்படின்னு நீங்க சொன்னீங்களேன்னு சொல்லிட்டு கேட்கலாம். அன்றைய சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா தங்கம் விலை வந்து குறையக்கூடிய சூழலாக இருந்தது. இப்ப ஆஹ் நேத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு, தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிச்சிருக்கதா ஒரு சில கருத்து கணிப்புகள் வந்து தெரிவிக்கின்றன. பொருளாதார வல்லுநர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாசம் முடியும் போது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆகஸ்ட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹையஸ்ட் ரேட்டு, தங்கத்தோட ஹையஸ்ட் ரேட்டு என்ன வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஐயாயிரத்தி இரநூறுவா வந்து ஐயாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் வந்துச்சு. அப்போ கொரோனா லாக்டவுன் கூட இந்தியாவில் அமல்ல இருந்த டைமு. அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாய் எட்டலாம் இந்த ஆகஸ்ட் மாசத்துல அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் நூறு ரூபா வரைக்கும் போகலாம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியும் சில செய்தி குறிப்புகள் வந்து தெரிவிக்கின்றன. சப்போஸ் நாளைக்கு விலை குறையுதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ஆறாயிரத்தி அறுநூறா குறையுமே தவிர டக்குன்னு ஆறாயிரத்தி முந்நூறுக்கோ ஆறாயிரத்தி நானூறுக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அது அதே நேரத்துல வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தொண்ணூத்தொரு ரூபா இருக்குது, நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா தொண்ணூறு ரூபா ஐம்பது பைசாவை குறையுமே தவிர டக்குன்னு எண்பத்தொன்பது ரூபாய்க்கோ எண்பத்தெட்டு ரூபாய்க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க.
நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கா, அதே நேரத்தில் வேஸ்டேஜ் அதிகமாக போட்டுட்டு குறைக்கிற மாதிரி சில கடைகளில் குறைப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேஸ்டேஜை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்க. ஏன்னா தங்கத்தோட ரேட்டெல்லாம் மாறவே மாறாது. கிராம் ரேட்டுனா அந்த கிராம் ரேட்டு தான். ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் தான், மூணு பர்சன்ட் தான். அதில் வந்து எந்த மாற்றமும் இருக்காது. வேஸ்டேஜ் தான் வந்து பதினாலுன்னு போட்டுட்டு பத்தா குறைப்பாங்க, பத்துன்னு போட்டுட்டு அஞ்சா குறைப்பாங்க, ஏழா குறைப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நகை கடைக்காரங்க பண்ணக்கூடிய சில விஷயங்கள் இது. அதனால நீங்க நகை வாங்கும்போது வேஸ்டேஜை ஒரு கடைக்கு ரெண்டு கடைக்கு போயிட்டு வேஸ்டேஜுக்கு என்னன்னு கேட்டுட்டு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அதுல பெர்சன்டேஜ் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கோல்டு ரேட்டு மட்டும்தான் இது ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபது ரூபாய்ங்கிறது கோல்டோட ரேட்டு, அதாவது ஒரு கிராமோட ரேட்டு. இப்போ எட்டு கிராம் எடுக்கிறீங்கன்னா எட்டு இன்ட்டு ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபது ரூபா போட்டுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி. இப்போ இதுக்கு முன்னாடி என்ன ஆட் பண்ணுவாங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்ட் எடுக்கிறீங்க, ஒரு பிளைன் ரிங் எடுக்கிறீங்க அல்லது செயின் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ், பன்னெண்டு பர்சன்டேஜ், பதினாறு பர்சன்டேஜ் தான். அந்த பதினாறு பர்சன்டேஜ் போடுவாங்க, இந்த ரேட்டை போடுவாங்க, எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு இது எல்லாத்துக்கும் சேர்த்து மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுவாங்க. அப்படிங்கும்போது இந்த அமௌண்ட்டுக்கு மட்டும் கொண்டு போனீங்கன்னா நீங்க நகை வாங்க முடியாது. வேஸ்டேஜுக்கும் ஒரு அமௌண்ட்டு சேர்த்து கொண்டு போனாதான் நீங்க வந்து நகை வாங்க முடியும். அதனாலதான் வேஸ்டேஜ் ஒரு கடையை போல நாலு கடைக்கு போய் விசாரிச்சுட்டு வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. மறுபடியும் சொல்லிக்கிறேன், உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்கன்னா பெல் பட்டனையும் அழுத்த வைங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.